நம்முடைய arrahman கம்பெனியில் நம்ம ராக்கெட் ஸ்டவ் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வீட்டுக்கு தேவையான அடுப்பும் ஹோட்டலுங்களுக்கு தேவையான அடுப்பும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சமையல் அடுப்பு துண்டு துண்டு விறகு போகிறது இல்லாமல் பெரிய பெரிய விறகு வச்சிருக்கிற மாதிரி அடுப்பும் நம்ம ரெடி பண்றோம். அதிலே சிங்கிள் அடுப்பு இல்லாமல் டபுள் அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுலேயே ராக்கெட் ஸ்டவ் புரோட்டா அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ரெகுலராக ரெடி பண்ணக்கூடிய அடுப்புங்க இல்லாமல் கஸ்டமைஸ் கேட்கக்கூடிய கஸ்டமர்களுக்கும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் வீட்டு விசேஷங்களுக்கு தேவையான கேஸ் அடுப்பு, எஸ்எஸ் அடுப்பு, எம்எஸ் அடுப்பு நம்மள்ட்ட இருக்குது. ராக்கெட் ஸ்டவ் நம்மள்ட்ட 3500 நம்மளோட ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கு. கேஸ் அடுப்பு நம்மள்ட்ட 1100 ரூபாய் நம்மளோட ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கு. கேஸ் அடுப்புலேயே நம்ம புரோட்டா அடுப்பு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு, எஸ்எஸ் அடுப்பு, எம்எஸ் அடுப்பு நம்ம ரெடி பண்றோம். ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்புலேயே நம்ம காம்போ ஆஃபர் நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு தேவையான மெட்டீரியல் அனைத்தும் நம்மள்ட்ட எடுத்துக்கலாம். ஹோட்டலுக்கு தேவையான அனைத்து விதமான எக்யூப்மெண்ட்ஸும் நம்மள்ட்ட ஷோரூம்லேயே இருக்குது. Dining table, grill machine, tea stall, vadai stall, idli steamer. இது மட்டும் இல்லாம வீட்டுங்களுக்கு தேவையான மெட்டீரியலும் நீங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய அனைத்து விதமான யூனிக்கான மெட்டீரியலும் நம்ம ஷோரூம்ல இருக்கு. நம்மள்ட்ட கிரெடிட் கார்டு அவைலபிள் இருக்கு. கிரெடிட் கார்டு மூலியமா நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.